பதின் பருவத்தில் இளைஞர்களின் துணிச்சல், ஆர்வம் மற்றும் சிந்தனையை நேர்மறையை நோக்கி மடைமாற்றும் நோக்கத்தில் மத்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் சார்பில் கடந்த 1969ஆம் ஆண்டு செப்டம்பர் 24ஆம் தேதி நாட்டு நலப்பணித் திட்டம் தொடங்கப்பட்டது. இன்றைய தினம் 55 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ள நாட்டு நலப்பணித் திட்டம் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கும் வாழ்வியல் திட்டம் என்றால் மிகையாகாது. தனக்காக இல்லாமல் பிறருக்காக முடிந்ததை செய்ய வேண்டும் என்ற கருத்தாக்கத்தை இத்திட்டம் முன்மொழிகிறது. பொதுநலன் சார்ந்த பண்புகளை இளம் வயதில் மாணவர்களின் மனதில் பதியம் போட்டு நீர் ஊற்றி வளர்த்து அவர்கள் கல்வி பயின்று வெளியே செல்லும்போது சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட ஒரு ஆளுமையாக மாற்றம் செய்யும் உன்னத பணியை இத்திட்டம் செய்கிறது. இத்திட்டத்தின் கீழ் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தின் கீழ் 18,000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் சமூக பணியாற்றி வருவதாக கூறுகிறார் அதன் ஒருங்கிணைப்பாளர் சதீஷ்.
இந்த மேரா யுவா பாரத் போர்ட்டல் என்பது இந்திய அரசாங்கத்தினாலே உருவாக்கப்பட்டு இந்திய அளவில் இருக்கக்கூடிய இளைஞர்களை ஒருங்கிணைக்கும் ஒரு திட்டமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்திலே நாட்டு நலப்பணி திட்டத்தை சார்ந்த தன்னார்வலர்கள் தங்களை பதிவு செய்து கொண்டு இதன் மூலமாக பல நன்மைகளை பெற இருக்கிறார்கள். குறிப்பாக வேலைவாய்ப்பு, தங்களது துறை சார்ந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுதல், மேலும் இதன் மூலமாக ஒருங்கிணைந்த ஒரு இந்தியாவை உருவாக்க முடியும் என்ற சீரிய நோக்கத்தோடு இந்த பணியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது.
நாடு முழுவதும் சமூக பணியாற்றி வரும் இளைஞர் சக்தியை ஒருங்கிணைக்கும் வகையில் மேரா யுவ பாரத் எனப்படும் வலைதளத்தை மத்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் தொடங்கியுள்ளது. இந்த வலைதள பக்கத்தில் இளைஞர்கள் தனித்தனியே தங்களுடைய சமூக பணிகளை புகைப்படங்களுடன் இணைத்து பதிவிடலாம். கல்வி பயின்று முடித்தவுடன் வேலை வாய்ப்பு, தொழில் தொடங்க வங்கிக் கடன் பெற்றுத்தருதல் போன்ற வாய்ப்புகளை இந்த வலைதள பக்கத்தின் வாயிலாக இளைஞர்கள் பெற்றிடும் வகையில் மத்திய அரசு இந்த உன்னத முயற்சியை தொடங்கியுள்ளது. நாட்டு நலப்பணி திட்டம் வாயிலாக குடியரசு தின அணிவகுப்பில் பங்கேற்ற மாணவி கோபிகா தன்னார்வலராக பணியாற்றுவது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறுகிறார்.
நாட்டு நலப்பணி திட்டம்னு சொல்கிறப்ப நம்ம ஒரு நாட்டுக்கு நம்ம இது பண்ணுறப்ப நானும் அந்த நாட்டில் இருக்கேன். எல்லா ஒரு இதுவும் பண்ணுறதுக்கு நானும் இந்த வாலண்டியர்ஸில் கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உயரிய எண்ணத்தை இளைஞர்கள் மத்தியில் நாட்டு நலப்பணித் திட்டம் ஏற்படுத்தி வருகிறது என்றால் அது மிகையாகாது. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.